ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ரிஷபராசி நேயர்களுக்கு கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோகிணி மிருகசிரீஷம் ஒன்று இரண்டாம் பாதங்கள். சாந்தமான குணம் இருந்தாலும் கோபம் வந்தால் கட்டுப்படுத்த முடியாத இயல்பு கொண்ட ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஆறு பன்னிரெண்டில் சஞ்சரித்த ராகு கேது தற்போது ஏற்பட உள்ள இடப்பெயர்ச்சியால் திருக்கணித பஞ்சாங்கப்படி முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, வாக்கியப்படி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ராகு ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டிலும் கேது பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் நீங்கள் சூழ்நிலைக்கு தக்கவாறு சிறப்பாக செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். குரு சனி சாதகமற்று இருந்தாலும் லாகு ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நெருக்கடியான நேரத்தில் கூட எதிர்பாராத பணவரவுகள் ஏற்பட்டு உங்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். பண பரிமாற்ற விஷயங்களில் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்பதால் எதிலும் சிக்கனமாக செயல்படுவது, ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. கேது உங்கள் ராசிக்கு ஐந்தில் இருப்பதால் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருந்தால்தான் ஏற்படக்கூடிய சிறு சிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முடியும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது, பங்காளியிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. பூர்வீக சொத்து ரீதியாக உறவினர்களிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் என்பதால் பேச்சில் பொறுமையோடு இருப்பது மிகவும் நல்லது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மிக சிறப்பாக இருக்கும் என்றாலும் பிள்ளைகள் வழியில் தேவையற்ற நிம்மதி குறையும் ஏற்படலாம் என்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிலும் தைரியத்தோடு செயல்படுவது, தொழில் வியாபாரத்தில் எந்தவித நெருக்கடியும் எதிர்கொள்ளக்கூடிய திறன், போட்டிகள் இருந்தாலும் அதனை சமாளித்து அடைய வேண்டிய லாபத்தை அடையக்கூடிய பலம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு கூடுதலாக இருந்தாலும் பணியில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் கடினமான பணிகளை கூட எளிதில் செய்து முடிக்க முடியும். ஆண்டுகோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு வரும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய விரயஸ்தானத்திலும் அதன் பின்பு ஜென்ம ராசியிலும் சஞ்சரிக்க இருப்பதால் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்யும் நினைக்கும் காரியங்களில் சற்று கவனத்தோடு ஈடுபடுவது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். அசையும் அசையா சொத்து வகையில் சுப செலவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு தேவையில்லாத பயணங்கள் உண்டாகும்.
ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் குரு ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கின்ற பொழுது தனது சிறப்பு பார்வையாக ஐந்து ஏழு ஒன்பதாம் வீடுகளை பார்க்கும் என்பதால் குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கூட்டாளிகளால் சில ஆதாயங்களை அடைய முடியும். உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய தேவையற்ற கவலைகள் எல்லாம் விலகி சுமூகமான நிலை உண்டாகும். வெளியூர் தொடர்புகளால் ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு சனி இக்காலங்களில் பத்தில் சஞ்சரிப்பதால் எந்த ஒரு காரியத்திலும் யோசித்து செயல்படுவது, தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை அனு அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. தொழில் தொடர்பான கணக்கு வழக்குகளை கூட சரிவர பராமரித்து கொள்வது மிகவும் சிறப்பு. தற்போது உங்களுக்கு கிடைக்கும் சிறு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு நல்ல நிலையை நீங்கள் அடைய முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகாரிகள் சொல்படி நடந்து கொண்டால் ஒரு உயர்வான நிலையினை எட்ட முடியும். பிறர் சொல்லும் ஆசை வார்த்தைகளை நம்பி இருக்கும் வாய்ப்புகளை தவறவிடாமல் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் இருந்தாலும் எதையும் சமாளித்து அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாக ஈடுபடுவீர்கள். சிறு பாதிப்பு என்றாலும் உடனே அதற்கு சிகிச்சை எடுப்பது நல்லது. நீண்ட நாட்களாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு கூட அவர்களது ஆரோக்கியத்தில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உங்களுக்கு இருந்த ஆரோக்கிய பாதிப்புகள் விலகி மன நிம்மதி உண்டாகும். சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருப்பது, இயற்கை உணவுகளை உட்கொள்வது நல்லது. குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்கள் வழியில் வீண் செலவுகள் ஏற்படும். புத்திர வழியில் சிறு சிறிது மனக்கவலை ஏற்படலாம் என்பதால் அவர்களை பக்குவமாக கையாளுவது நல்லது. பூர்வீக சொத்துகள் ரீதியாக உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகளுக்கு வாய்ப்பு இருப்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. பணவரவுகள் சற்று சாதகமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்குள்ள அனைத்து பிரச்சனைகளும் விலகி சகல விதத்திலும் மேன்மைகளை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் திறமைகளுக்கு ஏற்ற பாராட்டுதல்கள் கிடைக்கப் பெறுவதால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். எதிர்பார்த்து காத்திருந்த ஊதிய உயர்வுகளும் பதவி உயர்வுகளும் சற்று தாமதமாக கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவு சிறப்பாக இருப்பது மன நிம்மதியை தந்தாலும் சக நண்பர்களிடம் சற்று கவனத்துடன் பேசுவது நல்லது. புதிய வேலை தேடுபவர்கள் தற்போது கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் படிப்படியாக முன்னேற்றங்கள் இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் அனுகூலம் உண்டாகும். தொழில் ரீதியாக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு சுமாராக இருக்கும். உங்கள் செயல்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும். கூட்டாளிகளை மட்டும் அனுசரித்து செல்வது நல்லது. தற்போது சிறிது நெருக்கடிகள் இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் தொழிலில் சிறப்பான நிலையை அடைவீர்கள்.
பொருளாதார நிலை சற்று சாதகமாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்பட்டால் ஆதாயம் கிடைக்கும். பெரிய தொகைகளை கையாள்வதை சிறிது காலத்திற்கு தள்ளி வைக்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேக்கு பிறகு உங்கள் பிரச்சனைகள் குறைந்து நல்ல லாபத்தை அடைய முடியும். பல பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிட்டும். கொடுத்த கடன்கள் சற்று தாமதமாக வசூலாகும். உங்களுக்குள்ள கடன் பிரச்சனைகள் குறையும். வம்பு வழக்கு போன்றவற்றை தீர்ப்பு சாதகமாக வரும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். அரசியல்வாதிகளுக்கு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றினால் மட்டுமே அவர்களின் ஆதரவுடன் பதவியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். எதிர்பார்க்கும் மாண்புமிகு உயர் பதவிகள் சற்று தாமதமாக கிடைக்கும். கட்சி பணிகளுக்காக அதிக செலவுகள் செய்ய நேரிடும். பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். உங்கள் பேச்சிற்கு அனைத்து இடங்களிலும் ஆதரவு அதிகரிக்கும். பத்திரிகையாளர்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் சிறப்பாக இருக்கும். கூலியாட்களின் ஒத்துழைப்பு குறைவாக இருக்கும். நவீன முறைகளை கையாண்டு பயிர் விளைச்சலை பெருக்குவீர்கள். அரசு வழியில் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். பொருளாதார நிலை சாதகமாக இருக்கும். பங்காளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. கடன்கள் படிப்படியாக குறையும். கால்நடைகளால் அனுகூலம் உண்டாகும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்த கதாபாத்திரங்கள் கிடைக்கப்பெற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்கள் உழைப்பிற்கான பலன் தற்போது கிடைக்காவிட்டாலும் விரைவில் நல்ல நிலையை அடைவீர்கள். சுகவாழ்வு சொகுசு வாழ்விற்கு இடையூறு ஏற்படும். ரசிகர்களின் ஆதரவு மகிழ்ச்சியினை கொடுக்கும். படப்பிடிப்பிற்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீர்கள். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். சிலருக்கு கர்ப்பை சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம் என்பதால் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களிடம் சற்று அனுசரணையாக நடந்து கொள்ளவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேக்கு பிறகு அனைத்து வகையிலும் மகிழ்ச்சி, குடும்பத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சொந்த வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான நிலை உண்டாகும். எதிர்பார்த்தபடி நல்ல மதிப்பெண்களை பெற்று பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டினை பெறுவீர்கள். மேற்படிப்பிற்காக வெளியூர் செல்வீர்கள். தேவையற்ற நண்பர்களின் சேர்க்கை உங்களை வேறு பாதைக்கு அழைத்து செல்லும் என்பதால் நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை. பள்ளி கல்லூரிகளுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக நடந்து கொள்வீர்கள். அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் ஐந்து ஆறு எட்டு, நிறம் வெண்மை நீலம், கிழமை வெள்ளி சனி, கல் வைரம், திசை தென்கிழக்கு, தெய்வம் விஷ்ணு லக்ஷ்மி. பரிகாரம்: ரிஷபராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு ஐந்தில் கேது சஞ்சரிப்பதால் கேதுவுக்கு பரிகாரமாக விநாயகரை வழிபடுவது, செவ்வள்ளி பூக்களால் கேதுவுக்கு அர்ச்சனை செய்வது, சிவ பஞ்சாட்சர சோஸ்திரம் கூறுவது, வியாழக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்வது, சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, கருப்பு எள் வண்ணமயமான போர்வை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் தருவது நல்லது.
உங்களுக்கு குரு பகவான் சாதகமின்றி சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து குரு தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலையாக கோர்த்து அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபமேற்றி வழிபடவும். ஐந்து முக ருத்ராட்சம் அணிவதும் குரு எந்திரம் வைத்து வழிபடுவதும் நல்லது. அரச மரக்கன்று, காவி, மஞ்சள், சர்க்கரை, மஞ்சள் நிற மலர்கள், ஆடைகள், புத்தகங்கள், நெய், தேன் போன்றவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யவும். உங்களுக்கு சனி பத்தில் சஞ்சரிப்பதால் சனிக்கிழமைகளில் திருப்பதி ஏழுமலையில் வீற்றிருக்கும் வெங்கடாஜலபதியை வழிபடுவதாலும் அனுமனையும் விநாயகரையும் வழிபடுவதாலும் சனியால் ஏற்படக்கூடிய கெடுதிகள் குறையும். சனிக்கிழமைகளில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுவது, சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாற்றுவது, ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவி உதவிகளை செய்வது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது நல்லது. நல்லெண்ணெய், எள், கடுகு, தோல் பொருட்கள் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்யவும். மீண்டும் நாளை சந்திப்போம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.